ஹாய் நண்பா, கடந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய வியானா வந்து பாத்தீங்கன்னா After Bigg பாஸ்க்கு அப்புறம் முதல் முறையாக ட்விட்டர்ல ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு பதிவுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வியானாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த சீசன்ல யாரு டைட்டில் வின்னராக வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன பண்றதை ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது இது என்னுடைய ட்விட்டரில் முதல் பதிவு. எனக்கும் எனது அம்மாவுக்கும் ஆதரவையும் அன்பையும் அளித்த ஒவ்வொருவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களை நான் ஏமாற்றியதற்கு வருந்துகிறேன், என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து பாத்தீங்கன்னா வியானா இவங்க மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ வியானா இவங்க கடைசி வரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில 70 நாட்களோட பிக் பாஸ் வீட்டை விட்டு வியானா இவங்க வெளியேறிந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால மன்னிப்பு கேட்டு ஒரு பதிவையை வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வியானா ஒரு முக்கியமான வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது நிச்சயம் உங்கள் அனைவரின் இதயங்களையும் நான் மீண்டும் வெல்வேன், லவ் you all அப்படின்னு உறுதியளிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக படங்களில் இணைய அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. வியானா ஆர்மி யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.